வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் கிரேக்க சொற்பிறப்பியல் பாகம் 7 பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற முதல் கிரேக்க சொல் தீர. இந்த சொல்லுக்கு டோர், என்ட்ரன்ஸ், அதாவது கதவு, வாயில் என்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் வெர் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள திற என்ற சொல்லிற்கு open, அதாவது மூடியிருப்பதை திறத்தல் என்ற பொருள்பட உள்ளது. கதவு என்பதும் மூடியிருப்பதை திறப்பதற்காகவே பயன்படுகிறது. அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் எரியோ. இந்த சொல்லுக்கு டிராக், டிரா, புல், அதாவது இழுத்தல் என்ற பொருள் உள்ளது. இந்த சொல்லும் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்தே வந்ததாக அறியப்படுகிறது. தமிழில் உள்ள எறி என்ற சொல்லுக்கு வீசுதல் என்ற பொருள் உள்ளது. இழுத்தல், வீசுதல் என்ற வினைகள் ஒன்றோடொன்று தொடர்புடையனவையே. எனவே எரி, எரியோ என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. கிரேக்க மொழியில் உள்ள ஒடிகோ என்ற சொல்லிற்கு டு drive, அதாவது ஓட்டுதல் என்று பொருள். ஓடு, ஓட்டு, ஒடிகோ என்ற சொற்கள் ஒரே மாதிரியான சொற்களே. அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் கொந்தோஸ். இதற்கு ஷார்ட், அதாவது குட்டை என்று பொருள். இந்த சொல் கென்ட் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. குண்டை என்ற தமிழ் சொல்லுக்கும் குட்டை என்ற பொருளே உள்ளது. குண்டை என்ற தமிழ் சொல் கொந்தோஸ் என கிரேக்கத்தில் மருவியிருக்கலாம். கிரேக்க மொழியில் உள்ள கொய்டே என்ற சொல்லிற்கு பெட், பெண், அதாவது கட்டில், கொட்டில் என்ற பொருள்கள் உள்ளன. கொய்டே, கொட்டில், கட்டில் என்ற சொற்கள் எல்லாம் ஒரே மாதிரியான சொற்களே. கட்டிலை குறிக்கும் மற்றொரு கிரேக்க சொல் எவ்னி. தமிழில் உள்ள ஏனை என்ற சொல் தூளி, அதாவது துணியாலான தொட்டிலை குறிக்கின்றது. ஏனை என்ற தமிழ் சொல் எவ்னி என கிரேக்க மொழியில் மருவியிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் கெர்சோஸ். இந்த சொல் ட்ரை லேண்ட், அதாவது வறண்ட நிலத்தை குறிக்கின்றது. இந்த சொல் கெர்ஸ் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. தமிழில் உள்ள கரிசல் என்ற மண் பிளாக் காட்டன் சாயில் என்ற நீரை உறிஞ்சும் மண்ணை குறிக்கின்றது. இந்த மண் எப்படி இருக்கும்னு படத்தில் காணலாம். எனவே கரிசல் என்ற தமிழ் சொல்லே கெர்சோஸ் என கிரேக்க மொழியில் மருவி இருக்க வேண்டும். கிரேக்க மொழியில் உள்ள தானியோன் என்ற சொல் லோன், அதாவது கடன் என்ற பொருளை தருகிறது. தமிழில் தாய் என்ற சொல் கொடு என்ற பொருளையும் அதை தொடர்ந்து வந்த தானம் என்ற சொல் நன்கொடை என்ற பொருளையும் குறிக்கின்றன. எனவே தமிழில் உள்ள தாய் என்ற சொல் தானம் என்ற சொல்லை உருவாக்கி பின் தானம் என்ற சொல் தானியோன் என கிரேக்க மொழியில் மருவிருக்க வேண்டும்.
அடுத்து நாம் பார்க்க போகிற கிரேக்க சொல் காரியோன். இந்த சொல்லுக்கு நட், அதாவது கொட்டை என்று பொருள். இந்த சொல் கெர் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள கரு என்ற சொல் ஒரு பொருளில் உள்ள உட்பொருளை குறிக்கின்றது. எடுத்துக்காட்டுக்கு கருமுட்டை, உட்கருத்து போன்ற பொருள்களை குறிக்கின்றது. கொட்டை என்பது ஒரு செடியின் கருவே என்பதால் தமிழில் உள்ள கரு என்ற சொல் காரியோன் என கிரேக்க மொழியில் மருவியிருக்கலாம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற கடைசி கிரேக்க சொல் த்ரிப்பாவ். இதற்கு டு போர், டு பயர்ஸ், அதாவது துளை என்ற பொருள் உள்ளது. இந்த சொல் டெர் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள துருவு என்ற சொல்லிற்கும் துளை என்ற பொருளே உள்ளதால் துருவு என்ற தமிழ் சொல் திருவு என மாறி பின் த்ரிப்பாவ் என கிரேக்க மொழியில் திரிந்திருக்கலாம். இன்றைய பதிவில் கிரேக்க மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.